ஓசூர் உழவர் சந்தையில் ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய காய்கறி பழங்களின் விலை விவரம் தக்காளி பதினைந்து இருபது சின்ன வெங்காயம் அறுபது பெரிய வெங்காயம் முப்பத்தைந்து நாற்பது நாற்பத்தைந்து உருளைக்கிழங்கு நாற்பது நாற்பத்தைந்து கத்தரி நாற்பது நாற்பத்தைந்து வெள்ளை கத்திரி ஐம்பது வெண்டை பதினெட்டு இருபது அவரை ஐம்பது கொத்தவரை முப்பத்தாறு நாற்பது முருங்கே ஐம்பது முள்ளங்கி பத்து பதினைந்து முப்பது முப்பத்தைந்து பாகல் நாற்பது நாற்பத்தைந்து இருபத்தாறு முப்பது வாழைக்காய் ஒன்றுக்கு எட்டு பத்து வாழைப்பூ ஒன்றுக்கு பத்து பன்னிரண்டு பதினைந்து வாழைத்தண்டு பத்து சேனை என்பது தொன்னூறு பரங்கிக்காய் இருபது இருபத்தைந்து முப்பது பூசணி இருபத்தைந்து முப்பது சுரை பதினெட்டு இருபது தேங்காய் முப்பது முப்பத்தைந்து எலுமிச்சி நூறு நூற்றி இருபது கோமக்காய் நாற்பது ஐம்பது கீரைக்கட்டு ஒன்றுக்கு பத்து பதினைந்து இருபது பச்சை பீன்ஸ் முப்பத்தைந்து நாற்பது வெள்ளை பீன்ஸ் முப்பத்தைந்து நாற்பது கேரட் கொடைக்கானல் எழுபது ஊட்டி நூற்று நாற்பது பீட்ரூட் முப்பது நாற்பது சோசோ முப்பத்தைந்து நாற்பது கோஸ் இருபது இருபத்தைந்து காளி முப்பது முப்பத்தைந்து வெள்ளை கொய்யா ஐம்பது சிவப்பு கொய்யா நாற்பது ஐம்பது வாழைப்பழம் ஏழைக்கு அறுபது எழுபது கற்புறவள்ளி ஐம்பது அறுபது ரஸ்தாலி அறுபது எழுபது செவ்வாழை எண்பது பலாப்பழம் இருபத்தைந்து முப்பது கருவேப்பிலை அறுபது மல்லிதழை முப்பத்தைந்து நாற்பது புதினா நாற்பத்தைந்து பூண்டு இருநூறு இருநூற்று அறுபது முன்னூறு பச்சை மிளகாய் அறுபது வாழேலை ஒன்றுக்கு இரண்டு மூன்று மரவள்ளி கிழங்கு முப்பத்தைந்து நாற்பது மக்காச்சோளம் ஒன்று ஆறு எட்டு கிலோ இருபத்தைந்து வெள்ளரி பதினைந்து இருபது குடைமிளகாய் ஐம்பது அறுபது கருணைக்கிழங்கு அறுபது சேப்பங்கிழங்கு அறுபது பப்பாளி முப்பத்தைந்து நாற்பது நூல்கோல் நாற்பது மொச்சி அறுபது பச்சை பட்டாணி நூற்று ஐம்பது நூற்று அறுபது நிலக்கடலை எண்பது சர்க்கரை மல்லிகிழங்கு அறுபது ஆப்பிள் இருநூறு இருநூற்று நாற்பது ஆரஞ்சு நூற்றி இருபது நூற்று நாற்பது மாதுளை நூற்று எண்பது இருநூறு இஞ்சி நூற்று அறுபது நூற்று எழுபது தர்பூசணி இருபது பெங்களூரா அன்னாசி பழம் எண்பது நூறு சாத்துக்குடி அறுபது எண்பது திராட்சை நூறு நூற்று நாற்பது முலாம்பழம் முப்பத்தைந்து நாற்பது காளான் இருநூறு கிராம் பாக்கெட் நாற்பது ஐம்பது